Vanakkamda mapla, தேனியிலேருந்து அந்த பிரியாணி கடை அபிராமி அந்த பிள்ளைக்கு சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காரு ஐயா நீதிபதி ஐயா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. இந்த மாதிரி கொடுமையான தண்டனைத்தையும் கொடுக்கணும். காரணம் என்னன்னா, உடனே அந்த பிள்ளைய மூணு நாளைக்கு மறந்துடுவோம். ஆனால் அந்த பிள்ளைக்கு கடைசி வரையும் ஒரு உயிரோடு இருந்து கடைசி வரையும் அந்த பிள்ளை ஜெயில் அனுபவிக்கணும், சித்திரவதை பண்ணி அனுபவிக்கணும். ஏன்டா அந்த பிள்ளை பச்சை குழந்தைய நம்ம கொண்டு அந்த பிள்ளை அனுபவிக்கணும். அதில் தான் அந்த பிள்ளைக்கு தீர்ப்பு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இந்த தீர்ப்பை கொண்டு வந்த, எவ்வளவோ நாள் ஆயிடுச்சு, இதை பெண்டிங்கில் போட்டுருவாங்களோ என்னமோ நினச்சேன். ஆனால் உடனேக்கு உடனே அந்த ரொம்ப வருஷமாக ஆகாமல் உடனேக்கே அந்த அந்த ஃபைல் எடுத்து பார்த்து உடனே தீர்ப்பு கொடுத்த அந்த நீதிபதி ஐயாவுக்கு மனசார நன்றி தெரிவிக்கணும். இனிமேல் நிறையா பெண்டிங்கள் நிறையா இருக்குங்கய்யா, நிறையா பெண்டிங் இருக்குது. அதையும் கூடிய சீக்கிரம் இதை தீர்ப்பை சொல்லி போடணும். சொல்லிவிட்டீங்கன்னு வச்சுங்க, இன்னி வாரவங்களுக்கு பயம் இருக்கும். ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. உடனேக்கு உடனே அந்த பெண்டிங் இருக்கிறத பூரா இன்னைக்கு அபிராமிக்கு கொடுத்த தண்டனை மாதிரி நிறையா பேர் பெண்டிங்கில் இருக்காங்க. ஏன்னா இப்போத்தான் கரெக்டாக வந்திருக்கு. இன்னும் பெண்டிங்கள் நிறையா பய நிறையா பேர் வந்து இன்னும் பச்சை குழந்தைகளை எல்லாம் உடனே கொண்டு வந்து இதே மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஜெயில் தண்டனை கொடுக்கணும். அவங்க இன்னும் உள்ளே உட்காந்து இந்த பையாத்தானே தீர்ப்பு வரும்னு அசால்ட்டாக இருப்பாங்க. அந்த பெண்டிங் இல்லாமல் உடனேக்கு உடனே நீதிபதி ஐயா நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் கொடுத்த தீர்ப்பையும் இவ்வளோ சீக்கிரம் இந்த பிள்ளைக்கு கொடுத்த தீர்ப்பை மாறி நிறையா பெண்டிங் இருக்க தீர்ப்பையும் வே வேகமாக சொல்லணும்னு ஆசைப்பட்றியா. வேகமாக சொல்லிவிடுங்க. ஏன்னா அப்போத்தான் இந்த மக்கள்கள் பூரா பயந்து இனிமேல் எந்த தவறும் நடக்காமல் இருக்கும் நாட்டில். அது நம்ம முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் தான் நடக்குது, அதுதான் ஐயா. அதனால் இன்றைக்கி எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் அந்த பச்சை குழந்தைய இருந்தது எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. அவங்க தாயா அந்த தாயை நான் சொல்ல முடியாது, அந்த பேய்க்கு இமந்தண்டி தீர்ப்பு கொடுத்ததில் ரொம்ப ரொம்ப நன்றி. மக்களுக்கு இது வந்து பொதுமக்களுக்கும் கொஞ்சம் சாக்கிரதையாகவோ இருக்கணும். ஏன்னா குழந்தைகளையும் பத்திரமா பார்த்துக்கிறணும். நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தில் எந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நான் ஏன் நான் சொல்கிறேன், நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னோடனையும் இது ஏன் குடும்பம் நான் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி இஷ்டா இது யூடியூப்பில் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நம்ம குடும்பம் தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் என் சகோதரிகள், என் அக்கா தம்பி எல்லாருமே இருக்கீங்க. அதனால் எல்லா என் சகோதரிகளும் எல்லா என் குடும்பத்துக்காரங்களுக்கும் இதை சொல்லிக்கிறேன். இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நம்ம குழந்தைய பத்திரமா பாருங்கள், பத்திரமா வளங்க, நல்லபடியாக வரங்க. குழந்தைய தெ குழந்தையும் தெய்வமும் ஒன்று, அதை பார்த்துக்கங்கய்யா. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து.